நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக இப்போ ஒரு பெரிய கூட்டம், ஒரு பெரிய கும்பல் அப்படியே தலை விரிச்சு ஆட தொடங்கியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, என்ன ஆச்சு தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவர் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வைரலா ஒரு 2-3 நாளா நம்மளால ஊடகங்கள்ல பார்க்க முடியுது, அதிக அளவுல பார்க்க முடியுது, அதிக அளவுல பேசப்படவும் முடியுது. கரெக்டா? சோ OPS அவர்கள் என்ன பண்றாரு, நான் ரொம்ப நாட்களா வந்துட்டு மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பட் அதற்கான ஒரு அப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுவும் இப்போதைக்கு இருக்கிற மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் கிட்ட மெசேஜஸ் பண்ணியிருந்தேன், கடிதம் கொடுத்திருந்தேன், கால்ஸ் பண்ணியிருக்கேன் 6 வாட்டி, எந்த ரெஸ்பான்ஸும் அவர் கொடுக்கவே இல்லை. என்னை வேணும்னே நிராகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் மேல ரொம்ப அதிக அளவுல வச்சுட்டு இருந்தாங்க. சரி, ஓகே, இவர் இவ்வளோ பண்ணியிருக்காரு, பட் இவர் ஏன் அந்த மாதிரி வந்து செவி சாய்க்காம இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஓபிஎஸ்க்கு ஆதரவுன்ற ஒரு கூட்டம் ரொம்ப அதிக அளவுல இருக்கு. நயினார் அவர்கள் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப மன சோர்வு, மன கசப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே நயினார் அவர்கள் மேல திரும்பி இருக்கு. சோ இப்போ வந்து நயினார் அவர்களுக்கு எதிரா லைக் வந்து தென் மாவட்டங்கள் அப்படிங்கிறது முக்கியமா OPS, Sasikala and TTV Dhinakaran இவங்களுடைய முகம் தான் அதிக அளவுல பிரதிபலிப்பா இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம் தான். இதை கண்டிப்பா பாஜகவும் அறிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் எடப்பாடியா ஓ பன்னீர்செல்வமா அப்படின்னு வரும்போது எடப்பாடி அவர்களுக்கு கூடுதலான ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமா அவங்க அவங்களுடைய ரிஸ்க் அப்படிங்கறத எக்ஸ்ட்ராவா எடுக்கிறாங்களோ அப்படின்னு தான் தோணுது. Because அங்க வந்து தென் மாவட்டங்களுடைய ஒரு முகமா இவங்களை வச்சு, ஏன்னா போன டைம் வந்து தென்காசியில அவர் எந்த அளவுக்கு சூப்பரா வந்து ராமநாதபுரத்துல எந்த அளவு சூப்பரா வந்து தனியா சுயேட்சையா நின்று அந்த அளவுக்கு ஓட்டிங் கெப்பாசிட்டியை வாங்கினாரு அப்படிங்கறத நம்ம பார்த்திருந்தோம்ல. பட் இப்போ அவர் அப்பவே நான் சாதிச்சு காமிச்சிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி காமிக்கிற அந்த ஒரு சூழல்ல இன்னைய தேதிக்கு அவருடைய ஒரு கெப்பாசிட்டி எங்கேயுமே இழந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவரை லட்டு மாதிரி இவங்க கூட வச்சுக்காம எடப்பாடியாருடைய பேச்சையை ஏன் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கூடுதல் கேள்விகள் நிறைய வச்சுக்கிட்டு எல்லாரும் வந்து அல மோதிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சினாரியோல OPS அவர்களை மதிக்காம நயினார் நாகேந்திரன் எப்படி இருந்திருக்கலாம், எப்படி வந்துட்டு அவங்கள பார்க்காம இருந்திருக்கலாம், அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கோபம், அந்த ஊர்ல இருக்கிற அனைவருக்கும் ஒரு சம கோபம். அவங்க என்ன பண்றாங்க, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எதிராக நிறைய போஸ்டர்ஸை டோட்டலா ஒட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க டீட்டெயில்ட அண்ட் டெப்தா எலாபரேட் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைக் ஸ்டார்டிங் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய போட்டோ, சசிகலா அண்ட் டிடிவி தினகரன் இவங்களுடைய முகங்கள் எல்லாத்தையுமே காமிச்சிட்டு மேல உள்ளவர்கள் தான் தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டத்தின் முகங்கள் அப்படிங்கறத தெளிவுபட சொல்லியிருக்காங்க. ஈவன் we know இல்லையா, எல்லாருக்கும் தெரியும் இவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் அதை பாஜக இழக்காது அப்படிங்கிற நம்பலாம். என்டிஏல இவங்க ரொம்ப இணக்கமா இருந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் பிரிஞ்சு போயிருக்காரு அப்படின்னா அவருக்கு பொறுமை இல்லைன்னு ஒரு பக்கமும், அவரு பண்ற விஷயங்கள் கரெக்ட் தான் அப்படின்னும் நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அதை நெக்ஸ்ட் வருவோம். ஃபர்ஸ்ட் இதை டீட்டெயிலா பாத்துருவோம். 10.5 இட ஒதுக்கீடு சதிகாரன் எடப்பாடிக்கு உடந்தையாக இருக்கும் ஹோட்டல் அண்ட் லாட்ஜ் வியாபாரி. லைக் அவர் நயினார் அவர்களை ரொம்பவே வந்து மோசமாவே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. 2 செல்போன் வைத்திருக்கும் இன துரோகி நயினார் நாகேந்திரன் இல்லை. தப்பு கணக்கு போடும் எடப்பாடி அணி மற்றும் பிஜேபி கூட்டணியை வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த பகுதிகளில் படுதோல்வி அடைய செய்வோம். குறிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். 2 செல்போன் வைத்திருக்கும் நயினார் நாகேந்திரனை முதல் செல்போன் தொழிலுக்கும் இரண்டாவது செல்போன் அரசியலுக்கும் பயன்படுத்தி வந்ததால் தான் அதிமுகவில் இருக்கும் பொழுதே மாண்புமிகு அம்மா, இங்கேயும் அம்மா அப்படிங்கறத மென்ஷன் ஆயிருக்கு, அவர்களால் இவரிடம் இருந்த மாநில புரட்சி தலைவி பேரவை செயலாளர் பதவியை பறித்தார். ஓகேவா? தெளிவுபட ரொம்ப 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 டீடைலா வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்துட்டு VKS, OPS, TTV கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி போட்டு தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா நம்மளுக்கு தெளிவா தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களை தான் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. அவருக்கு அப்போஸ தான் எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு சினாரியோவை அவர் எப்படி வந்து ஈடுகட்ட போறாருன்னு தெரியல. ஆரம்ப காலங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது சரி அவங்க கால் பண்ணிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு இது வரைக்கும் எந்த லெட்டர்ஸும் ரிசீவ் ஆகல அப்படிங்கிற மாதிரி எஸ்கேப் ஆயிட்டாரு. சரி ஓகே, அண்ணாமலை கூட வந்தாரு. அண்ணாமலை கூட இருக்கும்போது பிரஸ் மீட்ல இந்த கேள்வி கேட்கும்போது திருநெல்வேலியில மீட் பண்ணுவாங்க, வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர் ஸ்கிப் பண்ணி கூட்டு போன அந்த ஒரு விஷயம் கூடுதல் பரபரப்பாயிடுச்சு. சார் நீங்களாம் வந்து உத்தமர் சார், நீங்களாம் பேசுனீங்கன்னா நல்லது உண்மையாதான் சார் இருக்கும், பட் நீங்களே அங்க பேசாம போயிட்டீங்களே அப்படின்னு அண்ணாமலை மேலேயே பல பேர் அதிருப்தியிலேயே இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒட்டு மொத்தமா எல்லாருமே இப்போ வந்து கூடுதல் டென்ஷன்ல தான் இருக்காங்க. நயினார் அவர்கள் எதுக்காக எடப்பாடி இந்த அளவுக்கு நம்பணும், எடப்பாடி அவர்களை இவ்வளோ தூரம் நம்பி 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 ஓபிஎஸ் ஏன் தொலைக்கணும் அப்படிங்கிற கூடுதல் கேள்விகளோடய இருக்காங்க. Because we all know அதிமுகவில் இருந்துட்டு தான் இப்போ பாஜகவில் இவர் வந்து இணைஞ்சிருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சோ இப்போ முன்னாடியே அவருக்கு தலைவராகவும் இருந்தவர் தான் ஓபிஎஸ். அவருக்கு இவர் ஏன் கை கோர்த்து விடல, ஏன் பகச்சுக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவிலான ஒரு கேள்வியாகவும் இருக்கு. சோ இப்போதைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இப்போ வரைக்கும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கேன், நான் இன்னும் தொடர்ந்து இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கறத அந்த கூட்டணி தான் முடிவு பண்ணணும், அவங்க தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ ஓபிஎஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப நண்பர், அவர் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கறத நானும் ரொம்ப ஆசைப்படுறேன். அவர் ஏதாவது பண்ணி எதையாவது பேசி அவர் திரும்பவும் உள்ள கூட்டிட்டு வர்றதுல பாஜக பெரும் அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டை காமிக்கணும் அப்படிங்கிறதையுமே அவர் வந்து ஒரு கட்டளையா கிடையாது, ஒரு வேண்டுகோளா சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கலாமே. அவரு அவருடைய விஷயங்கள் அவருடைய தரப்பு நியாயத்தை சொல்லியிருக்காரு. சோ அண்ணாமலையுடைய முயற்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எடப்பாடியை காப்பாத்துவாரா அப்படின்ற பட்சத்துல OPS உள்ள வராம தடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கூடுதல் கேள்வி இருக்கு. ஏன்னா இவர் வந்து இப்போ சிஎம் ஆயிட்டாரு அப்படின்னா இவருக்கு அடுத்த ஒரு பொறுப்புகள் அப்படிங்கறது கண்டிப்பா கொடுக்கணும். ஏதாவது ஒரு பொசிஷன் அவருக்கு வரணும். பட் இவரோட ஃபேமிலியை உள்ள இழுக்கலாம்னு நினைக்கிறாரா, அவர் என்ன மைண்ட் செட்ல இருக்காருன்னு தெரியலையேங்கிற ஒரு ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? சோ இப்ப எடப்பாடியை வந்து காப்பாத்துவாரா இல்ல OPS sustain பண்ணணும், இங்க என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது அண்ணாமலை கண்டிப்பா ஷுவர் ஷார்ட்டா அவருடைய கட்சி முன்னேறணும் அப்படின்னு தான் நினைப்பாரே தவிர கன்ஃபார்மா எடப்பாடியாருக்கு கூட நிற்பாரு, துணையா நிற்பாரு அப்படிங்கிறதுல யாருக்குமே நம்பிக்கை கிடையாது. எல்லாருமே யோசிச்சு பார்ப்போமே, இப்போ அவர் எப்பவுமே கட்சி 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 அப்படின்னு சொல்லி கட்சிக்காக மட்டுமே அவருடைய எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப பொட்டன்ஷியலா ஒர்க் பண்ற ஒரு அரசியல் தலைவர் அவர். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபர் இப்ப கட்சியா இல்லைன்னா வந்து எடப்பாடியாரா அப்படின்னு சொல்லி வரும்போது கன்ஃபார்மா ஒரு என்டிஏ கூட்டணிக்கு தான் சப்போர்ட் பண்ணி அந்த கூட்டணி உடையக்கூடாது, கூட்டணி வலுவா இருக்கணும், கூட்டணியில இருக்கிற தலைவர்கள்லாம் ரொம்ப முக்கியம், அவங்க இருந்தாங்க அப்படின்னா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா அவங்க தேவைன்றதை கன்ஃபார்மா அவர் மிஸ் பண்ண மாட்டாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் OPS அவர்கள் கொஞ்சம் நிதானமா வெயிட் பண்ணிருக்கலாம். ஆகஸ்ட் 26ஆம் தேதி திரும்பவும் வந்து மோடி அவர்கள் திருவண்ணாமலைக்கு வரப்போறாரு, தமிழகம் விசிட் பண்ண போறாரு அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இவர் இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது அப்படின்றது சொல்றாங்க. ஒரு புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம், நிதானம் தேவை இல்லையா அப்படின்னு சொல்லி. பட் இன்னொரு புறம் யோசிச்சு பார்த்தா எவ்வளவோ டைம் ட்ரை பண்ணியிருக்காரு. அமித்ஷா வரும்போதெல்லாம் பக்கத்து ஹோட்டல்லே ரூம் போட்டு தங்கியிருந்தாப்லையா. பட் அப்பவே அவரை பாக்குறதுக்கு அலோவ் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு மோடியை பாக்குறதுக்கும் அலோவ் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னா இப்போ திரும்பவும் வரப்போறாரு, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. இந்த அளவுக்கு இப்போ வந்து சீன்ஸ் மாஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருந்தோம்னா இங்க இருந்து புறக்கணிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்னைக்காவது மோடி அவர்களை பாக்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கிட்டும் அப்படிங்கிற காரணமும் மேபி OPS அவர்கள் பிளான் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க எல்லாரும் அரசியல்வாதிகள், கரெக்டா? நம்மள மாதிரி நார்மல் பீப்புள்ஸ் கிடையாது, பியாண்ட் the state அப்படின்ற மாதிரி பயங்கரமா யோசிப்பாங்க. அவங்களுடைய யுக்திகள்லாம் நம்மளுக்கு சுட்டு போட்டாலும் வராதுப்பா அப்படின்னு சொல்லும் வகையில தான் அவங்களுடைய யோசனைகளும் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பாப்போம் இந்த வாட்டியாவது மோடி அவர்களை மீட் பண்ண போறாரா இல்லையா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு மோடி அவர்கள் வந்துட்டு டிடிவி தினகரன், சசிகலா, OPS இவங்க எல்லாரையும் கூட்டமைப்பா வச்சு ஒரே இடத்துல மீட் பண்ணி அவங்களுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்ன அப்படிங்கிறத பேசி அப்புறம் எடப்பாடியாரை கூப்பிட்டு இதுதான்ப்பா இங்க நிலவரம், இதை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகும். அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும் அப்படிங்கிறது பலரின் கருத்தாகவும் இருக்கு. ஸோ பொறுமையை இழக்காம OPSல இருந்து ஆரம்பிச்சு டிடிவில இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் பொறுமையை இழக்காம கொஞ்சம் அப்படியே கையை புடிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா பார்க்கலாம், ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் மேபி நடக்கலாம். ஸோ அதுக்குள்ளேயே வந்து OPS அவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை தப்பா காமிச்சு பாருங்க தமிழகத்துக்கு எதிராக நான் வந்து இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் என்னை வந்து மத்திய அரசாங்கம் விடலை அப்படிங்கிற மாதிரி போட்டோஸ் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ண கால்ஸ் டெக்ஸ்ட்னு காமிச்சதுதான் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. பட் ஸ்டில் அவங்கள மீட் பண்ணிட்டாங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி? OPS அவர்களை இந்த வாட்டியாவது மோடி அவர்கள் பார்த்தா சூப்பரா இருக்கும், எல்லா விஷயங்களும் தலைகீழா மாறுறதுக்கும் புரட்டு போடுறதுக்கும் சான்சஸ் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் மிக மிக இம்பார்ட்டன்ட், முக்கியம். ஸோ மிஸ் பண்ணாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.